பயிற்சி முயற்சி தொடர்ச்சியாக செய்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்க ஒவ்வொருவரும் ஒரு யோகியாக மாற முடியும். அதனால தான் யோகிராஜ் vethathiri maharishi கொடுத்த பயிற்சியை நாம் செஞ்சோன்னா நாமளும் ஒரு யோகியாக மாற முடியும். அதனால தான் அருள் தந்தை அவர்கள் எப்படி சொன்னாங்க, நான் குரு நீ சிஷ்யன் சொல்லுங்க, இங்கே இருக்க பயிற்சியாளர்கள் ஒவ்வொருவரும் ஒரு vethathiri maharishi. பாருங்க, எப்பேற்பட்ட குரு! நீங்கள் ஒவ்வொருவரையும் அவர் நிலைக்கு உயர்த்துவதற்காக இந்த பயிற்சிகளை ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த பயிற்சி எதற்காக வச்சு நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருந்தாலே உடலுக்குள்ளே இருக்கிற உயிர் எப்படி இருக்குங்க, ஆரோக்கியமாக இருக்கும். உயிர் ஆரோக்கியமாக இருந்தாலே மனம் சிறப்பாக செயல்படும், மன இயக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு நிமிஷத்தில் உங்கள் மனசு என்கிட்ட மாட்டுச்சு இல்லையா? அப்போ இந்த மாதிரி எத்தனை விஷயங்களை நீங்கள் உங்களை போய் அகத்தாய்வு பண்ணி பாருங்கள், எங்கெங்கெல்லாம் மாட்டிருக்குன்னு யாருக்கு தெரியும் அவங்கவுங்க மனசு எங்கெங்கே மாட்டிருக்குன்னு? ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு தான் தெரியும். அதான் சுயம்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு சுயம் இருக்குது. இந்த சுயத்தை ஆராய்ச்சி செய்வதற்கு அகத்தாய்வு பயிற்சிகள் கொடுத்தாங்க. உடற்பயிற்சி, உடலுக்கு உடற்பயிற்சி, உயிருக்கு காயக்கல்ப பயிற்சி, மனசுக்கு தியான பயிற்சி, நம்ம அகத்தை ஆராய்ச்சி செய்வதற்கு அகத்தவ பயிற்சிகள்னு கொடுத்துருக்குறாங்க. நிறைய பயிற்சிகள் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது உடலை வளப்படுத்தக்கூடிய, உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான உடற்பயிற்சியை பார்க்க இருக்கிறோம். இப்போது இத்தனை நாள் முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தேன், உங்கள் மனசெல்லாம் உங்ககிட்ட இருக்கணும், உடல் உயிர் மனம் ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட விஷயம் உங்ககிட்ட இருக்கணும்னு சொன்னாங்க. இனிமே எங்ககிட்ட இருக்கணும் உங்கள் மனசு. அப்போ தான் என்ன பண்ண முடியும், நாங்கள் என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் சொல்கிறோம், நமக்கு எதுலெல்லாம் பிரச்சனை இருக்குது, நம்ம என்னெல்லாம் உடற்பயிற்சியில் தவறு செய்கிறோம், இல்லை இந்த உடற்பயிற்சியில் எந்தெந்த நுணுக்கங்களை நம்ம கையாண்டா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும்னு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ மனசு யார்கிட்ட இருக்கணும், உங்ககிட்ட இருந்து இங்கே உட்காந்துக்கிட்டு ஐயோ ஆஃப் டேயில் போயிடலாமா, இல்லை இன்றைக்கி போய் சமையல் பண்ணிட்டு வந்தோமே, வெளியில் செப்பல் கட்டி விட்டு வந்தோமே, சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, சனிக்கிழமை ஆச்சே, இன்றைக்கி மனசு வெளியில் போயிட்டு இருந்ததுன்னா பயிற்சி என்ன பண்ண முடியாது, உங்ககிட்ட இருந்ததுன்னா மனசு இப்படி ஓடிட்டு இருக்கும். அதனால் முன்னாடி மனசு உங்ககிட்ட இருந்திருக்கணும். இப்போ பின்னாடி இப்போ இனிமே இந்த சாயங்காலம் பயிற்சி முடிகிற வரைக்கும் உங்கள் மனம் எங்களோடு இணைந்திருந்தால் இந்த பயிற்சியோ டெக்னிக்ஸ் இருக்குது, இதை எப்படி தான் சாமிஜி கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்போ இதோட ஆராய்ச்சி நம்ம செய்து தான் இதை கொடுத்துருக்குறோம். நிறைய இதில் நல்ல ரிசல்ட்ஸ் இந்த பயிற்சி செய்து என்னெல்லாம் நோய்கள் தீர்க்க முடியுன்றதை நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். வாழ்க வளமுடன். இப்போ உடற்பயிற்சி
அப்படின்னு சொன்னால் தான் உங்களுக்கு உணர்வே வரும். அந்த மாதிரி பயிற்சிக்குள்ளே நம்ம போக போகிறோம். சரிங்களா? ஒரு 5 நிமிஷம் டீ பிரேக் எடுத்துக்கலாமா? ரைட், சீக்கிரம் வந்துடுங்க. வாழ்க வளமுடன்.
பலனையே அடையும் போது பயிற்சியின் பலனை அடைய முடியுமா முடியாதா? கண்டிப்பாக அடையலாம். மசாஜ் அக்குப்ரெஷர் செய்யலாம். ஆனால் நம்ம உடற்பயிற்சி வந்து மாதவிடாய் காலங்களில் செய்யக்கூடாதுன்றது ரூலுங்க. இப்போ மன்றத்தில் பயிற்சி சொல்லணும், ஆள் சர்வீஸ்க்குறோம், நாம தாங்க சொல்லிக் கொடுக்கணும். நம்ம மனசு தான், நம்ம மனசு இருந்தால் மார்க்கம், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்ற மாதிரி பயிற்சி நாங்கள் என்ன பண்ணோம், அன்னைக்கு கூட நாங்கள் பயிற்சி செய்தோம்.
எங்கள் வீட்டில் ஏதாவது சுப காரியங்கள் சொல்கிறோம், அசுப காரியங்கள் இருந்தால் கூட, எத்தனை தலை போகிற காரியம் இருந்தால் கூட பயிற்சி செஞ்சுருக்கிறோம். நாங்கள் ஒரு நாள் கூட அந்த பயிற்சியை ஸ்கிப் பண்ணதே இல்லைங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் யாராவது எங்கள் முடியாமல் எங்கள் மாமியார்லாம் அட்மிட் இருந்தாங்க, அப்போ கூட அவங்க பக்கத்தில் அந்த அட்டெண்டர் பெட்டு கீழே இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி செய்கிறோம். வார வாரம் வெளியூர் பயிற்சிக்காக போகிறோம், ட்ரெயினில் செஞ்சுருக்கிறோம். ஏன்னா போய் டைம் ஆகிடும் இந்த மாதிரி கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு. அன்றைக்கி மட்டும் என்ன செய்வோம்னா பயிற்சிகளை கொஞ்சம் மாற்றி செஞ்சுப்போம். மகராசனை மட்டும் என்ன பண்ணுவோங்க, இடம் ட்ரெயின் காலியாக இருந்ததுன்னா காயக்கல்பத்துலேருந்தே செஞ்சுருவோங்க. இல்லைன்னா இல்லாத முடியாத சமயத்தில் எவ்வளோ பயிற்சி முடியுமோ மேக்ஸிமம் சைடு லோயர் கழிச்சு இன்னும் சந்தோஷம். உட்காந்து மூச்சு பயிற்சி கால் பயிற்சிலாம் முடிச்சுட்டு மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி செஞ்சுட்டு ரூமுக்கு எங்கே போய் தங்குறோமோ அங்கே போயிட்டு மகராசனம் செய்கிறது உண்டு. அப்போ ஒரு நாள் கூட பயிற்சி நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, விடக்கூடாது. யாருக்காக? நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக. ஏன்னா நமது ஆரோக்கியம் நமது பொறுப்பு, மற்றவங்களோட பொறுப்பு கிடையாது, நம்மளுடைய பொறுப்பு தானே. அப்போது ஒரு குடும்பத்திற்கு குடும்ப தலைவி என்பவர் ரொம்ப முக்கியம், குடும்ப தலைவர் என்பவர் முக்கியம். குடும்பம்னாலே கூடி வாழ்தல். அப்போ எல்லாருடைய ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தரோட ஆரோக்கியம் கெட்டால் கூட நம்ம சந்தோஷமாக இருப்போமா? கண்டிப்பாக இருக்க மாட்டோம். அப்போ அந்த ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதற்கு பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப அவசியம். இனி இந்த மாதிரி எக்ஸ்கியூஸே சொல்லக்கூடாது. எப்பயுமே நான் பயிற்சி செய்கிறேன்னு ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு ஒரு வேளை ஒரு நாள் பயிற்சி செய்யலைன்னா சாப்பிட மாட்டேன்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. அப்போ விடவே மாட்டீங்க. அந்த மாதிரி செய்தால் தான் இங்கே உட்காந்து நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நாங்கள் தேவைப்பட மாட்டோம். சென்னையிலேருந்து கிளாஸ் எடுக்க, நீங்கள் இங்கே உட்காந்து கிளாஸ் எடுக்கலாம். நம்ம கரெக்டாக சாமிஜியோட பயிற்சி செஞ்சோன்னா நம்ம எல்லாமே நமக்கு சிறப்பாக அமையும். சரிங்களா? வாழ்க வளம்.
ரைட். எதுக்கு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, எந்த நேரத்தில் எந்த வியாதி எந்த ரூபத்தில் நமக்கு வரும்னு தெரியுமா? தெரியுமா? தெரியாது. இந்த நிமிஷம் நல்லா இருக்கும், அடுத்த நிமிஷம் நம்ம நிலைமை என்னன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து உடற்பயிற்சிகள்லாம் நம்ம தினமும் செய்துட்டோம்னா பின்னாடி நமக்கு என்ன வரப்போகுதுன்றது முன்னாடியே தெரியும். யாருக்கு? Those who are doing exercise on daily basis. ஏன்னா உடற்பயிற்சி நம்ம தினமும் செய்துட்டோம்னா நமக்கு பின்னாடி என்ன வரப்போகிறதுங்கிறது முன்னாடியே நமக்கு அறிகுறிகள் நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ அந்த அறிகுறிகளை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? எச்சரிக்கையாக இருக்கலாம். அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், விதியை மதியால் வெல்வது. அப்போ விதியை நம்ம மதியால் வெல்லணும் அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணணும்? தினமும் உடற்பயிற்சி மட்டும் பண்ணால் போருமா? போ, உடற்பயிற்சி என்பது உடல் சார்ந்தது. நம்ம அறிமுகத்தில் என்ன சொன்னாங்க அம்மா? நம்மளுடைய பதிவுகள் வந்து 80% எப்படி இருக்கு? உடல் சார்ந்த பதிவுகளாக இருக்கு. அந்த உடல் சார்ந்த பதிவுகள்னா என்ன தெரியுமா? மூளையில் கட்டி, மூளையில் இரத்த கசிவு, கண்ணில் கேட்ராக்ட் ஆப்ரேஷன், மூக்கில் சதை வளருது, மூக்கில் எலும்பு உடஞ்சி போயிருக்கு, காதில் இரைச்சல், பல்லில் சொத்தை, thyroid, heart problem, lungs problem, தொப்பை, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அல்சர், வயிற்று புற்றுநோய், சுகர், இரத்த அழுத்தம், லோ பிபி அல்லது ஹை பிபி, புரியுதுங்களா? வால்வு பிரச்சனை, பேஸ்மேக்கர் வச்சிருக்கு, சரிங்களா? கிட்னி ப்ராப்ளம், மூட்டு வலி, வெரிகோஸ் வெயின், இதெல்லாம் என்னது? 80%. அப்போ நம்முடைய பதிவுகள் 80% உடல் சார்ந்திருக்கு. அப்போ அந்த உடல் சார்ந்திருக்கிற 80% நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு இந்த உடற்பயிற்சிங்கிற அதுக்கு மேலே ஒரு நல்ல பதிவை நம்ம போடணும். அந்த நல்ல பதிவை நம்ம அதுக்கு மேலே போடும் பொழுது நமக்கு உள்ளே இருக்கிற பதிவு என்ன ஆகும்? அதனுடைய தாக்கத்தை நம்ம என்ன பண்ணலாம்? ஒன்று, அந்த பதிவே நமக்கு வராமல் தடுக்கலாம், இல்லை வந்ததை வெளியேற்றலாம், இல்லை கர்மவினை பதிவுகள் சொல்கிற பரம்பரையாக இருக்கு இல்லையா, சில ஃபேமிலியில் பரம்பரையாக வரும் பாருங்க. அந்த பரம்பரை பதிவுகள்லாம் நமக்கு வந்து பரம்பரை நோய்கள்லாம் வயசு ஆக ஆக நமக்கு வந்து நோயினுடைய தாக்கம் என்ன ஆகும்? அதிகமாகும். ஆனால் இந்த பயிற்சியை நம்ம தினமும் செய்துட்டோம்னா ஆரம்பத்தில் எப்படி இருந்ததோ அதே லெவலில் நம்ம என்ன பண்ணலாம், கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்போ நல்ல அதுவே பெரிய விஷயம் தானே. அப்போ இந்த 4 நிலைகளில் இந்த உடற்பயிற்சி நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. சரிங்களா? ரைட். இப்போ நம்ம உடற்பயிற்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம பேசினோம், இந்த உடற்பயிற்சியில் என்னென்ன இருக்குன்னு சொன்னோம். நம்ம முதல்ல என்னென்ன இருக்குன்னு சொன்னோம் உடற்பயிற்சிக்குள்ளே, மகரிஷியுடைய உடற்பயிற்சிக்குள்ளே வர்மக்கலை, முத்திரைகள், பந்தங்கள், பிராணாயாமம், யோகாசனங்கள், அகத்தாய்வு பயிற்சிகள், இப்படி பல விஷயங்கள் நம்ம உடற்பயிற்சிக்குள்ளேயே. தியானம், எனக்கு meditation சரியாக வரல அப்படின்னு சில பேர் சொன்னீங்கன்னா உடற்பயிற்சி சரியாக செய்துட்டீங்கன்னா எது வந்துடும்? meditation சரியாக வந்துடும். ஏன்னா தியானம் சரியான முறையில் வருவதற்கும் kundalini சக்தியை சரியான முறையில் மேலே எழுப்புறதற்கும் எதில் டெக்னிக் இருக்குது? உடற்பயிற்சிக்குள்ளேயே டெக்னிக்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். இப்போ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முக்கியமாக பார்க்க போகிறோம் உடல் கூறியல் முறையிலே எளிய முறை உடற்பயிற்சி. ஏன்னா இன்றைக்கி வந்து உடல் கூறியல் முறை அப்படின்னு சொல்லும் பொழுது இன்றைக்கி நம்ம எதை தொட்டாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம்னா நம்ம உடனே என்ன சொல்லுவோம்? அப்பா உங்கள்கிட்ட சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்கா உங்கள்கிட்ட கேட்குறமா இல்லையா? நம்ம இன்றைக்கி இருக்கிற மக்கள் எதை நோக்கி போகிறாங்க? விஞ்ஞானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ நமக்கு வந்து சயின்டிஃபிக்காக சில ப்ரூஃப் இருந்தால் தான் நான் இதை செய்வேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம்.
அந்த வகையில் பார்க்கும்பொழுது VETHATHIRI MAHARISHI அவர்களுடைய உடற்பயிற்சிகள் விஞ்ஞானபூர்வமாக மருத்துவர்களால் ஆராய்ச்சி செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்ட பயிற்சிகள் மகரிஷியுடைய உடற்பயிற்சிகள். அப்போ அதனால் வந்து அந்த பயிற்சிகளை நம்ம வந்து முறையாக செய்யணும். அப்போது இப்போ இந்த பயிற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது உடலுக்கு மட்டும்தானா மகரிஷியோட உடற்பயிற்சி? எது எதுக்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. மகரிஷியோட உடற்பயிற்சி உடம்புக்கு மட்டுமா? கீழே என்னென்ன கொடுத்துருக்கு பாருங்க.
இப்போ உடற்பயிற்சி செஞ்சால் உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, நம்ம உடல் நலம் மட்டும் காப்பாற்றப்படுறதில்லை. பார்த்தீங்கன்னா மனவளம், உயிர் வளம். மனசு எப்படி இருக்குங்க? உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாலே அடுத்தது மனம், மனசோட வளம் நல்லா இருக்கும். மனம் நல்லா இருந்தாலே உயிர் நல்லா இருக்கும். உயிர் நல்லா இருந்தால், இந்த மூணு நல்லா இருந்தால் குடும்ப நலம் எப்படி இருக்குங்க? ஒவ்வொருத்தருக்கும் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய நலம் நல்லா இருந்தாலே அந்த குடும்ப நலம் நல்லா இருக்கும். ஒரு குடும்பம் தான் என்னவா மாறுது, பின்னாடி ஒவ்வொரு குடும்பமாக சேரும்போது அது சமுதாய நலமாக மாறுது. அப்போது இந்த 5 நலமும் மகரிஷியோட பயிற்சிகளால் நமக்கு கிடைக்குது. குறிப்பாக உடல் உயிருக்கு ஒத்த உறவு நமக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல 3 ஓட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். இந்த 3ல எங்கே தடை வருதோ அப்போ தான் ஒரு இடத்துக்கு நோய் வருது. அப்போ இந்த 3 ஓட்டத்தை நம்ம சரி செஞ்சிட்டாலே அதற்கு அடுத்தபடியாக ஓடக்கூடிய உயிர் ஓட்டமும் காந்த ஓட்டமும் சீராக இருக்கும். அப்போ அந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டத்தை சீர் செய்வதற்கான பயிற்சி தான் ஆசான் அருள் தந்தையின் பயிற்சி. அந்த பயிற்சி செய்யும்போது எதுக்கு எதுக்கு ஒத்த உறவு வருதுங்க? முதல்ல உடலுக்கும் உயிருக்கும் ஒத்த உறவு வருது. உயிரில் பிரச்சனை இருந்தாலும் உடம்பை பாதிக்கும், உடம்புல பிரச்சனை இருந்தாலும் அது உயிரை பாதிக்கும். அப்போ இந்த 3 ஓட்டங்களை சரி செய்யும் போது நமக்கு வந்து ஒத்த உறவு கிடைக்குது. நம்ம எளிய முறை உடற்பயிற்சின்னு சொல்கிறோம். எளிய முறை உடற்பயிற்சி அதில் பாகங்கள் பார்த்திங்கன்னா 9 வகையான பயிற்சிகள் இருக்குது. கை பயிற்சி, கால் பயிற்சி, நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி, கபாலபதி, மகராசனம் 1, 2, மசாஜ் பயிற்சி, அக்குப்ரெஷர், உடல் தளர்த்தல்னு சொல்லக்கூடிய 9 வகையான பயிற்சிகள் இருக்குது. குறிப்பாக எல்லாரும் மூச்சு பயிற்சி தான் கொடுப்பாங்க. சாமிஜி பாருங்க, நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சி. அது வெறும் மூச்சு பயிற்சி இல்லைங்க. ஆசிரியர்கள் இருந்தால் நீங்கள் சொல்லி கொடுக்கும்போது இப்படி தான் சொல்லி கொடுக்கணும். நரம்புகளுக்கும் அதில் பயிற்சி இருக்குது, தசைகளையும் ஊக்குவிக்கக்கூடிய பயிற்சிகள் இருக்குது. அதனால தான் நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சின்னு சொல்கிறோம். இப்போ 9 வகையான பயிற்சிகள் நம்ம இன்னைக்கு சாமிஜியோட பயிற்சியில் பார்க்க போகிறோம். அந்த பயிற்சிகளை என்னென்ன மாதிரி பயிற்சிகள் இருக்குது, ரொம்ப எளிமையாக பாமர மக்கள் படிக்காதவங்க கூட புரிஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப அழகாக சாமிஜி பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு உடற்பயிற்சியும் ஒவ்வொரு பயிற்சியினுடைய முடிவு இன்னொரு பயிற்சியினுடைய தொடக்கமாக. நீங்கள் இதுக்கு தனியாக புக்கெல்லாம் வச்சு பார்க்கவே வேணாம். உங்கள் மனசுலேயே ஞாபகம் வச்சு என்ன பண்ணலாம், கை பயிற்சியினுடைய முடிவு கால் பயிற்சியோட ஆரம்பமாக இருக்கும். கால் பயிற்சியினுடைய முடிவு நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியினுடைய ஆரம்பமாக இருக்கும். நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியினுடைய முடிவு கண் பயிற்சி. இப்படி ஒவ்வொரு சீக்வன்ஸும் அவ்வளோ அழகாக அருள் தந்தை அவர்கள் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த பயிற்சியினால் வரக்கூடிய எல்லாம் என்ன கொடுக்குது அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம்.
ரைட். இப்போ வந்து மகரிஷியினுடைய உடற்பயிற்சி பார்த்தீங்கன்னா பாருங்க, அதுக்கு பேரே என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் தரும் யோகா அப்படின்னு பேர். அதில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 7 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அப்போ முதல் பாயிண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்கு? மகரிஷியின் உடற்பயிற்சி என்ன கொடுக்கும்? முதல்ல நமக்கு ஆரோக்கியமான உடல். ஒரு உடல் ஆரோக்கியமாக இருந்தால் என்ன கிடைக்கும் நமக்கு? அடுத்தது என்னது? அவ்வளோதான். அடுத்தது அது தானாக வந்துருச்சு பாருங்க. ஏன்னா நம்ம உடல் சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த உடல் சார்ந்த பிரச்சனை எதை கெடுத்துரும்? மனசை கெடுத்துரும். அப்போ உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனசு எப்படி இருக்கும்? மனசு அமைதியாக இருக்கும். அப்போ மகரிஷியினுடைய உடற்பயிற்சியை நம்ம தினமும் செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியம் முதல்ல கிடைக்கும். ரெண்டாவது, உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனம் அமைதியாக மாறும். சரி, மனம் அமைதியாக மாறினா என்ன கிடைக்கும் நமக்கு? அடுத்து என்ன கொடுத்துருக்கோம் பாருங்க, இணக்கமான உறவுகள், cordial relationship with our family members, friends, neighbours, வேலை செய்கிற இடம், எல்லா இடத்துலையும் ஒரு இணக்கமான உறவு. யாருக்கிட்டையும் நம்ம விரோதம் பண்ணிக்க மாட்டோம். எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து எப்படி பழகுவோம்? பழகிறதுலாம் வந்து ஒரு நல்ல முறையில் பழகுவோம் நம்ம வந்து. அப்போ அந்த நல்ல முறையில் பழகும் பொழுது மனம் அமைதியான நிலையில் நம்ம யாரும் என்ன பண்ண மாட்டோம், ஒரு முகம் சுழிச்சு பேச மாட்டோம், ஒரு கோபப்பட்டு பேச மாட்டோம். அப்போ ஒரு இணக்கமான உறவுகள் நம்ம இந்த சமுதாயத்தில் எல்லார்கிட்டையும் நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ அந்த இணக்கமான உறவு கிடைச்சா என்ன கிடைக்குது நமக்கு? அடுத்தது பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் தாட்ஸ், நேர்மறையான எண்ணங்கள் நம்ம மனசுலேருந்து உதிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம மனசுலேருந்து எதிர்மறை எண்ணம் எப்போ உருவாகும்? ஒன்று நம்ம கோபத்தில் இருக்கும் பொழுதோ, நம்ம உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது தான் நம்மக்கிட்ட என்ன வருது? எதிர்மறையான எண்ணங்கள் வருகிறது. தன்னம்பிக்கையை நம்ம இழக்கிறோம், பல தவறான முடிவுகளை எடுக்கிறோம், பல நேரத்தில் தவறான வார்த்தைகளை எல்லார் மேலேயும் நம்ம என்ன பண்ணிடுறோம்? செலுத்திடுறோம். அப்போது நேர்மறையான எண்ணங்கள் வரும் பொழுது, நேர்மறை எண்ணம்னா என்ன அர்த்தம்? அந்த நேர்மறை எண்ணம்னா என் மனசுலேருந்து ஒரு நல்ல எண்ணம் உதிச்சுதுன்னா அது எனக்கும் நல்லதாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் அதில் வந்து ஒரு நல்லது அதில் கிடைக்கணும். அதுக்கு பேர் தான் வந்து நேர்மறையான எண்ணங்கள். அப்போ நேர்மறையான எண்ணங்கள் வந்தால் எனக்கு என்ன, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? வெற்றிகரமான வாழ்க்கை, சக்சஸ்ஃபுல் லைஃப். வாழ்க்கையில். அப்போ வெற்றிகரமான வாழ்க்கைன்னா வாழ்க்கையில் எனக்கு தோல்வியே கிடையாதான்னு ஒரு கேள்வி வரும். வெற்றிகரமான வாழ்க்கைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் சமமாக அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த நிலைக்கு நம்ம போகிறோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் வந்து சக்சஸ்ஃபுல் லைஃப் அப்படின்னு பேர். அப்போ அந்த வெற்றிகரமான வாழ்க்கை எனக்கு கிடைச்சதுன்னா எனக்கு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியான நாட்கள். என்னுடைய எல்லா நாட்களும் மகிழ்ச்சியான நாட்களாக இருக்கும்.
நான் என்னதான் எனக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் சம அளவில் ஏற்றுக்கொள்ளுகின்ற உடல் வளம், மனோபலம், ஆத்ம பலம், இது மூணுத்தையும் கொடுக்கும். அதுக்கு தான் ஹாப்பியஸ்ட் டேஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மகிழ்ச்சியான நாள் எனக்கு கிடைச்சதுன்னா என்னுடைய அப்ரோச் எப்படி இருக்கும்? அன்பான அணுகுமுறை. நான் யார்கிட்ட பேசினாலும் எப்படி பேசுவேன்? நான் ஒரு அன்பா பேசுவேன், கனிவா பேசுவேன், பணிவா பேசுவேன். அப்ப அந்த அன்பு, கருணை இதெல்லாம் யார்கிட்ட இருக்கு? அன்பும் கருணையும் யார்கிட்ட இருக்குன்னு நம்ம சொல்லுவோம்?
யார்கிட்ட இருக்கு?
நம்மகிட்ட இருக்கா? பொய் சொல்லக்கூடாது இல்லை. நம்மகிட்ட இருக்கு? கடவுள்கிட்ட இருக்கு. கடவுள்கிட்ட என்ன இருக்கு? அன்பு இருக்கிறது, கருணை இருக்கிறது.
அந்த அன்பும் கருணையும் நம்ம கிட்ட வந்துட்டா நம்ம யாருங்க?
அப்ப அந்த அன்பும் கருணையும் நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா நாம யாரு?
ஒரு இறை உணர்வாளர் தான். இறை உணர்வாளர்,
அவ்வளவுதான். நம்மள யார் இப்போ?
இறைவன்.
இறைவன் தானே இப்போ. ஆனால் நாம் இறைவன் சொன்னால் உடனே நாம் என்ன பண்ணக்கூடாது? சாயங்கால நேரம் வீட்டுக்கு போய் நான் கிளாஸ் முடிச்சுட்டு போன உடனே அப்படி உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணா நான் தான் கடவுள் அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
நாளைக்கு காயக்கல்பம் கிளாஸ் வர முடியாது அப்படிலாம் சொன்னா.
ஆமாம், காலையில் நல்லா தானே போனார் இவர், ஏன் சாயந்தரம் இப்படி வந்துட்டார் வீட்டுக்கு வரும்போது அப்படின்னு நம்மளை கேட்பாங்க.
யோகாவுக்கு நல்லா தானே போனீங்க?
சரிங்களா? ரைட். அப்போ the lovely approach, அன்பான அணுகுமுறைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? What is the meaning of அன்பு? அன்புன்னா என்ன அர்த்தம்? லவ். லவ்னா என்னங்க அர்த்தம்? நீங்களே சொல்லுங்களேன்.
அன்புனா என்ன அர்த்தம் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம்.
அன்புன்னா என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம், நீங்களே சொல்லுங்களேன்.
இப்போ என்ன தோணுது பார்க்கலாம் எல்லாரும் மனசுலையும். இது வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் தான்.
ஏ தெரியாதா?
இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் தெரிஞ்சு என்னங்க
இப்போ நீ ஐயா சொல்லுங்க ஐயா. Positive approach is love.
positive approach
Very good. Positive approach, நேர்மறையான எண்ணங்கள் ஒரு அன்பு. Very good. அப்புறம் அப்போ உங்களுக்கு அன்புன்னு என்ன தெரியாதா? அப்போனா நீங்கள் உங்கள் பசங்க மேலாம் நீங்கள் அன்பே வைக்கலையா? உங்கள் பசங்க மேலே வச்சிருக்கிறது அன்பு இல்லையா? அன்பா அன்பு இல்லையா? சொல்லுங்க கொஞ்சம். அண்ணங்கய்யா? எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு.
எல்லா உயிர்கிட்டையும் அன்பு சேர்த்து
சரி, நம்ம எல்லா உயிர்களிடத்திலும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். நம்ம குழந்தைங்க மேலே நம்ம அன்பு வச்சிருக்கிறோமா இல்லையா? நம்ம கணவர் மேலே அன்பு வச்சிருக்கிறோமா இல்லையா? நம்ம மனைவி மேலே நம்ம அன்பு வச்சிருக்கிறோமா இல்லையா?
வச்சிருக்கோம்.
அப்புறம் அன்புன்னா என்னன்னு தெரியலன்னு சொல்கிறீங்களே நீங்கள். ஆனால் நாம் வச்சிருக்கிற அன்பு என்ன அன்பு தெரியுமா? அவ்வளோதான். அந்த அவன் சொல்லிட்டாங்க பாருங்க. நாம் வச்சிருக்கிற அன்பு என்ன அன்பு? அந்த அன்புல நாம் என்ன பண்றோம்? ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பசங்க மேலே நம்ம அன்பு வச்சிருக்கிறோம்னா என்ன எதிர்பார்க்கிறோம்? அதுங்கிட்ட நம்ம ஒரு நல்ல ஒழுக்கத்தை எதிர்பார்க்கிறோம், தரமான ஒரு கல்வியை எதிர்பார்க்குறோம் அவங்க கிட்ட இருந்து. ஃபஸ்ட் எப்போ என்ன பண்ணுறோம்? எப்போவுமே ஃபஸ்ட் ரேங்க் வரணும், ஃபஸ்ட்டு கிரேடில் இருக்கணும்.
5 ஸ்டாரில் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போது அதில் ஒரு ஏமாற்றம் வரும் பொழுது அந்த குழந்தையினுடைய போராத கிரகத்தினுடைய சாரம் கொஞ்சம் மாறிடுச்சுன்னா நாம் என்ன பண்ணுறோம்? உடனே உணர்ச்சி வசப்பட்டுறோம். அப்போ நம்ம அன்பை எப்படி சொல்கிறோம்? கோபமாக முதல்ல சொல்ல மாட்டோம். நான் உனக்கு எதில் குறை வச்சேன் சொல்கிறோமா இல்லையா? நீ கேட்ட சுடிதார் வாங்கி கொடுத்தனா இல்லையா? நீ கேட்ட பைக் வாங்கி கொடுத்தனா இல்லையா? நீ கேட்ட லேப்டாப் வாங்கி கொடுத்தனா இல்லையா? நீ கேட்ட செல்ஃபோன் வாங்கி கொடுத்தனா இல்லையா? அம்மா அப்பா அவங்ககிட்ட நான் என்ன எதிர்பார்க்குறோம்? என்ன எதிர்பார்க்குறோம்? ஃபஸ்ட் ரேங்க் தானே எதிர்பார்க்குறோம். அது கூட உன்னால் முடியலையா அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் கொடுத்த அன்புலாம் அப்போ உண்மையான அன்பா பொய்யான அன்பா? அது பொய்யான அன்பு. அப்போ நம்ம அன்பு வச்சுருக்கிறோமா? இல்லை. அப்போ அன்பான அணுகுமுறைன்னா என்ன அர்த்தம்? எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி நாமும் மற்றவர்கள் மேலே செலுத்துகிற ஒரு அன்புக்கு பேர் தான் என்னது? உண்மையான அன்பு. The love is only giving, giving, giving without any expectation. அந்த அன்பு நம்மக்கிட்ட இருக்கா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அன்புலாம் இனிமேல் எதிர்பார்ப்பு இல்லாமல் மாற்றிக்கணும். நீங்கள் எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட ஒரு விஷயம், தப்பான விஷயம் என்ன தெரியுமா? இப்போ இங்கே கிளாஸில் வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு அன்பு நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் இப்போ மனசுக்குள்ளே ஒரு வைராக்கியம் வருதா?